அனைவருக்கும் வணக்கம். நிம்மதியாக வாழ வைக்கும் தை அமாவாசை பித்ரு தர்ப்பணம். தை அமாவாசை பித்ரு தர்ப்பணம் செய்ய உகந்த நாள். நம் மூன்று தலைமுறையில் உள்ள முன்னோருக்கு செய்கின்ற ஆராதனை நம்மையும் நம் சந்ததியையும் இனிதே வாழ வைக்கும். பித்ருக்கள் எனப்படும் நம் முன்னோர்கள் வசு, ருத்ர, ஆதித்யர் ஆகிய மூவரின் தொடர்போடு இணைந்தவர்கள். ஸ்தூல வடிவத்தை விட்டு சூக்ஷ்ம வடிவத்திலே இருப்பவர்கள். தேஜஸ், வாயு போன்ற லேசான பஞ்சபூதங்களை தழுவி பரவி இருப்பவர்கள். திவ்ய பித்ருக்களைப் போல் தெய்வாம்சம் பொருந்தியவர்கள். தர்ப்பணம் வாயிலாகவும் பிண்டம் வாயிலாகவும் வழிபட வேண்டியவர்கள். பித்ருலோகம் சூரியனுக்கு அப்பால் பல லட்சம் மைல் தொலைவில் இருப்பதாக கருட புராணம் கூறுகிறது. பித்ருக்கள் அங்கிருந்து தங்கள் குடும்பத்தினர் நலமாகவும் வளமாகவும் வாழ அருளாசி வழங்குகின்றனர். ஒரு ஜாதகத்திலே பூர்வ புண்ணியஸ்தான பலம் குறைந்தவருக்கு சுகமான வாழ்வுக்கு துணை புரிவது தெய்வாம்சம் பொருந்திய முன்னோர்கள்தான். இவர்களை வழிபடும் முறைக்கு பித்ரு தர்ப்பணம் அல்லது ஸ்ராத்தம் என்று பெயர். நமது மூதாதையர்களாகிய பித்ருக்கள் அவர்கள் நினைக்கிற போதெல்லாம் பூலோகத்துக்கு வர இயலாது. ஆனால் அமாவாசை, மாத பிறப்பு, இறந்த அவர்கள் திதி மற்றும் மாகாளயபட்ச தினங்களில்தான் அவர்கள் பூலோகத்துக்கு வர அனுமதிக்கப்படுகிறார்கள். எனவே அவர்கள் சூக்ஷ்ம தேகத்தோடு நம்மை தேடி பூலோகத்துக்கு வருகின்ற நாட்களிலே நாம் பித்ரு தர்ப்பண பூஜைகளை நிறைவேற்றிட அவர்களும் அதை இங்கு நேரடியாக பெற்று ஆசி அளிக்கின்றனர். இறை விருப்பப்படி மானிடருக்கு ஆசி கூறி இல்லறத்தை நல்லறமாக்கி நல்வாழ்வுக்கு வழிகாட்டும் அதிகாரம் படைத்தவர்கள் தேவர்களும் பித்ருக்களுமே. அமாவாசை தினம் பித்ருக்கடன் செய்வதால் மூதாதையர், ரிஷிகள், தேவர்களின் ஆசி கிடைக்கிறது என்பது ஐதீகம். நமது முன்னோர்களிலே ஒருவர் இறந்த திதி, பக்ஷம், தமிழ் மாதம் அறிந்து ஒவ்வொரு தமிழ் வருடமும் அதே திதி என்று குடும்பத்தார்கள் பிண்டம் செய்து வைத்து படைப்பதே ஸ்ராத்தம். இதனால் குடும்பத்தில் சகல தோஷங்களும் நிவர்த்தியாகின்றன. இந்த தர்ப்பணத்தை இதே போல அமாவாசை திதிகளிலும் செய்து வந்தால் மிக பெரும் நன்மைகள் உண்டாகும். சூரிய பகவான் ஆண்மை, ஆற்றல், வீரம் என்பவற்றையெல்லாம் நமக்கு தரவல்லவர். சந்திரன் நமது மனதுக்கு அதிபதி. இதனால் மகிழ்ச்சி, தெளிவான தெளிந்த அறிவு, இன்பம், உற்சாகம் என்பவற்றையெல்லாம் தரவல்லவர். சூரியனை பித்ருகாரகன் என்றும் சந்திரனை மாதூர்காரகன் என்றும் ஜோதிடம் கூறுகிறது. இதனால் சூரியனும் சந்திரனும் நமது பிதா மாதாவாக வழிபடும் தெய்வங்களாக இந்துக்கள் கூறுகின்றனர்.
இருவேறு சக்திகளாகிய சூரியன் சந்திரன் ஒன்றாக இணையக்கூடிய அந்த நாளே அமாவாசையாக கொள்ளப்படுகிறது. எல்லா திதியிலும் ஏதாவது ஒரு கிரகம் திதி தோஷம் அடையும், அதாவது வலு இழக்கும். ஆனால் அமாவாசை தினத்தன்று எந்த கிரகமும் திதி தோஷம் பெறுவது இல்லை. அமாவாசை அன்று ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் அந்தந்த வீட்டு பித்ருக்கள் வந்து நின்று கொண்டு காத்து இருக்கிறார்கள். அவர்களுக்கு எள் கலந்த தண்ணீரை தர வேண்டும். இதனால் அவர்கள் மனமகிழ்ந்து ஆசிர்வதிப்பர். இவ்வாறு செய்யாவிட்டால் பித்ருக்கள் வருத்தப்படும் பொழுது அது பித்ரு தோஷமாக சந்ததியரின் ஜாதகத்திலே அமைகிறது. ஆகவே தவறாது சிரார்த்தம் தர்ப்பணம் செய்ய வேண்டும். தமிழ் மாத பிறப்பன்று பித்ருக்களை வழிபட்டு சூரியனை வணங்க வேண்டும். நம் பித்ருக்கள் சக்தி நிறைந்தவர்கள். அவர்கள் ஆசிர்வாதத்தால் புண்ணியமும் செல்வமும் கிடைக்கும். இந்த புனிதமான தர்ப்பணங்களை செய்யாமல் இருந்தால் குழந்தையின்மை, கருச்சிதைவு, குடும்ப தகராறு, ஆரோக்கிய குறைபாடு, அகால மரணம், திருமண தடை, தீய பழக்கங்கள், ஊனமுற்ற குழந்தை பிறப்பு, மூளை வளர்ச்சி குறைவுள்ள குழந்தை பிறப்பு போன்ற விரும்பத்தகாத சம்பவங்கள் குடும்பத்திலே நடைபெற்று நம் நிம்மதியை குலைத்துவிடும் என்கிறது சாஸ்திரம். இவை பித்ருதோஷம், மாத்ருதோஷம், நாதி தோஷம், பந்து தோஷம், புத்திரதோஷங்களாக திகழ்கிறது. இவை முறையற்ற வாழ்க்கை, தேவையற்ற கோபம், மன உளைச்சல், மன அழுத்தம், உடல் வலி போன்றவற்றை உருவாக்கி நிம்மதியற்ற வாழ்க்கையை தந்துவிடும். ஓம் நம சிவாய. சர்வம் சிவார்ப்பணமஸ்து. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.